ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ராசி பலனை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்து வரக்கூடிய ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை சனிக்கிழமை சக்தி வாய்ந்த நாள்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை வைகுண்ட ஏகாதசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாக நாளை நாளை வந்து மாற்றுது. ஸோ நாளை நாள் வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறதுனால சில முக்கியமான விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணும். வைகுண்ட ஏகாதசியில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற டீட்டெயில்டான வீடியோவை ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த தாள்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்துக்குங்க. வைகுண்ட ஏகாதசி மற்ற நாட்களை போல கிடையாது, அது ரொம்பவே வந்து எச்சரிக்கையான ஒரு நாள். அதனால் வைகுண்ட ஏகாதசி நாளில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு அதற்கேற்ப தான் நடந்து நாம் பயனடையணும். ஸோ அந்த வகையில் நாளைய இந்த வைகுண்ட ஏகாதசியில் பெருமாள் வழிபாடு செய்கிறது, பெருமாளை நினைக்கிறது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. அதனாலே நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாள். ஸோ நாளைய இந்த வைகுண்ட ஏகாதசி சனிக்கிழமை வருவதை காட்டிலும் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமையறதை தொடுத்து நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் மட்டுமே கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாள் ஃபுல்லாக நடக்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் குடும்ப வருமானத்தை மேம்படுத்துவதற்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணாமல் எல்லா வாய்ப்பையும் நாளை நாள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா குடும்ப வருமானத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பிளான் பண்ணதுக்கு மேலே மேம்படுத்திக்க முடியும். கண்டிப்பாக நாளை நாள் எந்த ஒரு சிறிய வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க.
அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆதாயங்கள் வந்து உண்டாகும். நீங்கள் ஒரு சின்ன விஷயம் செய்தாலும் அதில் உங்களுக்கு ஆதாயங்கள் வந்து உண்டாகும். அந்த மாதிரி தான் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுக்க முழுக்க கிரகங்கள் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் எந்த ஒரு செயல் செய்கிறதாக இருந்தாலும் புதுசாக செய்கிற போது பெருமாளை பிரார்த்தனை பண்ணி நாளை நாள் செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்யக்கூடிய அந்த காரியம் தடை இல்லாமல் நடக்கும். பிரார்த்தனைகள் செய்து நாளை நாள் எந்த ஒரு செயல் செய்தாலும் உங்களுக்கு காரியங்கள் வந்து நிறைவேறும். அதே போல் எந்த ஒரு செயல் செய்தாலும் ஒரு பக்கம் தெய்வம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இன்ட்ரெஸ்ட்டை வந்து காமிக்கணும். நீங்கள் புதுசாக ஏதாவது கற்றுக்கிட்டாலும் சரி, இல்லை பழசை ஏதாவது செய்தாலும் சரி, அதை இன்ட்ரெஸ்டோடு செய்தீங்கன்னா முடிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷல் நாள் தான் நாளைய நாள். அதே போல் நண்பர்களால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய ஆதாயமானது உங்களுக்கு ஏற்படும். நாளை நாள் நீங்கள் உங்களுடைய காரியங்களுக்கு உதவிகள் வேணும்னா டக்குன்னு உங்கள் நண்பர்கள் கிட்ட கேட்கலாம். அதே போல் உடன் இருப்பவர்களோடு சுயரூபத்தை வந்து நீங்கள் அறியறதுக்கு நாளை நாள் இதன் மூலிமா நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் ஏதாவது வைத்திருந்தீங்கன்னா அது நிறைவேறுவது நாளை நாள் ஈஸியாக இருக்கும். பிற மத மக்களுடைய அறிமுகமும் உங்களுக்கு நாளை நாள் முழுசாக ஏற்படும். அதனால் உங்களுக்கு வியாபாரத்தில் கூட சில மாற்றங்கள் வந்து செய்து கொள்ளலாம். மாற்றங்களும் உங்களுக்கு நாளை நாள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் விட்டு கொடுத்து நாளை நாள் செல்லணும். எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து நாளை நாள் உத்தியோகத்தில் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றியை ஈஸியாக பின்னாடி பார்க்கலாம். புதுமையான விஷயங்கள் நாளை நாள் நீங்கள் எது செய்யும் போதும் அதில் ஆர்வம் நிறைய இருக்கணும். அப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்கள் எதிர்ப்புகள்லாம் விலகி நாளை நாள் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ப எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றியாகும். ஸோ நாளைய சனிக்கிழமை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான மாற்றங்களும் பலன்களும் தான் கிடைக்க போகுது. இந்த மாற்ற பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் பிளான் பண்ணி நடந்துக்குங்க. உங்களுக்கான நாளைய சனிக்கிழமை அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம், அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. நாளை நாள் பச்சை நிறம் ஆடை அணிந்து தெற்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதுவும் தடையில்லாமல் நாளை நாள் எல்லா காரியமும் உங்களுக்கு பிளான் பண்ணது போலவே நடைபெறும். ஸோ உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு மொத்தமாக நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை பார்த்துட்டோம். தனுசு ராசிக்காரங்க இந்த தாள்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. இப்போ தனுசு ராசியை தொடர்ந்து அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. இனம் புரியாத சில கவலைகள் தோன்றி மறையோ. வரவுகளில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். வீண் விவாதங்களில் தலையிட வேண்டாம். பார்வை தொடர்பான சிக்கல்கள் குறையும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழலாம். சக ஊழியர்களிடத்தில் வளைந்து செல்வது நல்லது. வாடிக்கையாளர்களிடத்தில் கனிவு வேண்டும். நாளை நாள் போட்டி நேர்ந்த நாள் உங்களுக்கு.
அடுத்ததா ரிஷபராசி. விடாப்பிடியாக செயல்பட்டீங்கன்னா சில வேலைகளை செய்து முடிக்க முடியும். குழந்தைகள் வழியில சில விரைய ஏற்படும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய புதிய அனுபவம் கிடைக்கும். வியாபாரத்தில் மறைமுகமான சில போட்டிகள் உண்டாகும். நாளை நாள் உங்களுக்கு பக்தியோடு இருந்தீங்கன்னா ஆதாயம் வந்து இருக்கு. அடுத்ததா மிதுன ராசி. தனவரவுகளில் சாதகமாக பலன் கிடைக்கும். சமூக பணிகளில் செல்வாக்குகள் அதிகரிக்கும். கலைத்துறைகளில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சிந்தனைகளில் தெளிவானது உண்டாகும். கடினமான விஷயத்தை எளிமையாக புரிந்து செயல்பட்டீங்கன்னா வெற்றியானது பார்க்க முடியும். நாளை நாள் உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பதான். அடுத்ததா கடகராசி. நெருக்கமானவர்கள் பற்றிய சுயரூபம் வெளிப்படும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். ஆடை ஆபரணம் வாங்குவதில் ஆர்வம் காட்டலாம். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சமூக பணிகளில் மதிப்பு மேம்படும். நண்பர்களுடைய ஆலோசனைகள் தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். நாளை நாள் நிறைவோடு எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. அடுத்ததா சிம்மராசி. செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் விலகும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீங்க. வியாபார பணிகளில் விவேகத்தோடு செயல்படணும். தவறிய சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மாதிரி சுகம் நிறைந்த நாளாக இருக்கும். அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசிக்கு குடும்பத்தோடு கருத்து வேறுபாடு தோன்றி மறையும். அதனால கொஞ்ச நாளை நாள் வெளி உணவுகளையும் குறைத்து கொள்ளணும். வீட்லேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தந்தையுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். நாளை நாள் கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. அடுத்ததா துளாராசி. முடிவு எடுப்பதில் தடுமாற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் உணர்ந்து மேம்படணும். சிலருடைய சந்திப்புகளால் மாற்றம் பிறக்கும். மனதளவில் தன்னம்பிக்கையானது மேம்படும். சகோதரர்கள் வழியில ஒத்துழைப்பு உண்டாகும். எதிர்பாராத சில திருப்பங்கள் ஏற்படும். நாளை நாள் பொறுமையோடு இருங்க. அடுத்ததா விருச்சிகராசி. மற்றவர்களுடைய உணவுகள் புரிந்து செயல்படணும். வியாபாரத்தில் லாபகரமான வாய்ப்பு உண்டாகும். விலக சென்றியவர்கள் அதாவது விலகி சென்றவர்கள் பற்றிய சிந்தனை நாளை நாள் அதிகரிக்கும். உழைப்பிற்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். கொஞ்சம் மறதிகள் இருந்தாவே உங்களுக்கு பிரச்சனை, அந்த பழைய நினைவுகள் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அடுத்ததா மகர ராசி. உறவுகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லும். நெருக்கடியான சில சூழ்நிலைகளை சமாளிக்கணும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு கரெக்டாக மேம்படும். கல்வி பணிகளில் இருந்த ஆர்வமின்மை குறையும். வேலை மாற்றம் சார்ந்த எண்ணம் கைகூடும். மறைமுகமான சில எதிர்ப்புகள் இது பண்ணிங்கன்னா வெற்றி கொள்ள முடியும். நாளை நாள் மேன்மை நிறைந்த நாள் தான். அடுத்ததா கும்பராசி. குடும்பத்தோடு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. பூர்வீக பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கைகூடும். உத்தியோகத்தில் பாராட்டுக்கள் பெறுவது ஈஸியாக இருக்கும். சூழல் நாளை நாள் உங்களுக்கு கரெக்டாக மாறுபட்ட அணுகுமுறையில் எண்ணியதை சாதிக்க முடியும். நாளை நாள் அசதிகள் நிறைந்த நாள் பார்த்துக்கோங்க.
அடுத்ததா மீனராசி. நண்பர்களுக்கிடையே விவாதங்களை நாளை நாள் நீங்கள் தவிர்க்கணும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் நாளை நாள் ஏற்படும். மனதளவில் ஒரு தெளிவு டக்குன்னு பிறக்கும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது நாளை நாள் நல்லது. உழைப்பிற்குண்டான மதிப்பு கிடைக்கும். நாளை நாள் கொஞ்சம் நீங்கள் இன்ட்ரெஸ்டோட எந்த ஒரு செயல்லையும் இறங்கணும். அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ணதுக்கேற்ப தெளிவாக நாளை நாள் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்க உங்கள் ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா பார்த்து அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.